ஒகேனக்கல்ல வந்து தம்பிக்கு மெட்ராஸில் அந்த தம்பி இருந்தா அப்படியா, அதனால் ஆர்ட்ரு பண்ணோம்.
இந்த போய்
ஆர்ட்ரு பண்ணோம். நல்ல மீன் குழம்பு வாசனை நல்லா இருக்குது.
இந்த அங்க ஒண்ணு இருக்கு பாருங்க.
நாங்கள் மீன் மட்டும் எடுத்து கொடுத்துட்டோம், மீதி எல்லாம் அவங்க வாங்கி செஞ்சுருக்காங்க. நல்லா மாடி மேலே காற்றோட்டமாக கொஞ்சம் மழை வந்துருச்சு, இருந்தாலும் காஞ்சிருச்சு.
அப்பா அப்பா வருவார்.
ஏன் சித்தி?
குழம்பு கம்மியா ஊத்துங்க சொல்ற மாதிரி.
காரமாக இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. பாருங்க, அந்த தம்பி தான் செஞ்சு கொடுத்தாரு.
ஆ அவ்வளோதான் போதும். மிச்சம் குழம்பு அப்படியே விட்டுருங்க.
ஒகேனக்கல்லே இருக்குது, மெயின் உள்ளேயே இருக்குது. நல்லா இருக்கு குழம்பு பாருங்க.
குழம்பு கொஞ்சமே ஊத்து.
போதுமாக்கா?
ஆ போதும் எனக்கு. இந்தாங்க.
யார் யாருக்கு வரல இன்னும்?
வறுவல் நவீன், வறுவல் எங்க?
இன்னும் யாருக்கும் வரல, போடுங்க. இன்னும் கா நிவேதா இருக்கா, நிவேதா இருக்கா, பாட்டி இருக்காங்க.
ஆ வறுவல் வறுவல் வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்க.
இருங்க, ஒரு ஒரு பீஸ் கொடுக்குறேன்.
இது எந்திரா, இது அவங்களுக்கு கஞ்சி தரேன் உனக்கு.
ஆளுக்கு ஒவ்வொன்று வச்சிரு நவீன், அப்போ தான் கணக்கு வரும். எல்லாருக்கும் சொல்லி செஞ்சிட்டோம், நல்லா செஞ்சுருக்காங்க.
அவனுக்கு அங்க இருக்குது. அவங்க பா அவங்க இதோ இன்னும் ஒன்று ரெண்டு, உங்களுக்கு ஒன்று மூணு, நிவேதாக்கு ஒன்று நாலு.
எனக்கு அவங்க தான் செஞ்சுருக்காங்க.
ஃபோர். என்னது
நீ வாங்கி வச்சுக்கோ.
நல்லா செஞ்சுருக்காங்க, டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
நவீன் அவனுக்கு ஒன்று வச்சிருங்க. அவகிட்ட எல்லாம் பேசிருக்காதீங்க, வச்சுட்டு வேலை
எல்லா வீடியோவிலும் சொல்லுவோம், வாசனை தான் டேஸ்ட்டு.
அம்மா வாங்க,
சாப்பிடுங்க இரு சார்.
அவன் பெருசே வைடா, பெருசே சாப்பிடுவான்.
லாக் பண்ணுங்க.
உண்மையாலுமே நல்லா இருக்கு, காரெல்லாம் கரெக்டாக இருக்குன்னு.
தேங்க்ஸ்மா.
இந்தா இங்க வா.
ஆ நான் கூட பரிமிக்க.